தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. யாவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் வாழ்த்துதலையும் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். தேவன் நம்மை நடத்துவாராக. இன்றைக்கி நிறைய பேருக்கு ஒரு பெரிய போராட்டமாக இருக்கும். என்ன போராட்டம் அப்படின்னா நான் புதுசாக சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. அதாவது தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய ஒரு அனுபவம். என்ன பண்ணாலும் தூக்கம் வராது, தூக்க மாத்திரை போட்டாலும் தூக்கம் வராது, கண்ணை மூடி படுத்தாலும் தூக்கம் வராது, புரண்டு படுத்தாலும் தூக்கம் வராது, ஜெபம் பண்ணாலும் தூக்கம் வராது, பைபிள் படித்தாலும் தூக்கம் வராது. இப்படி பைபிள் படித்தா தூக்கம் வராதுன்னு சொல்ல முடியாது, கண்டிப்பாக வரும். அதில் என்ன மிஸ்டேக் இருக்குங்கிறத எனக்கு தெரிஞ்ச சில காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முடிஞ்சால் நீங்கள் வந்து இதை உங்களுடைய தீர்மானங்களை அல்லது கடவுளுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் நமக்குள்ளே இருக்குமானால் அதைய நம்ம மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு யோசிக்கிறது ரொம்ப சிறந்ததாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதில் என்னென்ன சில விஷயங்களை மட்டும் இப்போ நம்ம பார்ப்போம். ஒரு அதில் முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சங்கீதம் மூணாம் அதிகாரம் வசனம் அஞ்சு என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார். இங்கே ஒரு விஷயம் நல்லா புரியுது. நம்ம படுத்தாலும் அல்லது கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் நம்மளை தாங்கக்கூடிய ஒருவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிறத நம்ம மறக்கிறோன்னு ஒரு விஷயம் புரியுது. இங்கே ஒரு தெளிவாக சொல்ல, நான் படுத்து நித்திரை செய்தேன், விழித்து கொண்டேன், கர்த்தர் என்னை தாங்குகிறார் அப்படிங்கிறது இது ஒரு அழகான ஒரு அனுபவம். ஆண்டவர் நம்மளை தாங்கக்கூடிய ஒரு தெய்வமாக நம்ம கூட இருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு அனுபவம். அதே போல் நம்ம வந்து அவர் நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் இல்லாமல் இருக்கிறோம் அப்படிங்கிறதும் இங்கே புரியுது இல்லைங்களா? அடுத்த ஒரு வசனம் பார்த்தோம் அப்படின்னா, சங்கீதம் அதுவே அஞ்சாம் அதிகாரம் வசனம் எட்டு என்ன சொல்றதுன்னு பார்த்தோம் அப்படின்னா, கர்த்தாவே சாரி அஞ்சு எட்டு இல்லை நாலு எட்டு நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனம் என்ன சொல்றதுன்னு பார்த்தோம்னா, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். இங்கேயே அதான் சொல்றார். சமாதானத்தோட எந்த கவலை இருந்தாலும் சரி, எந்த கஷ்டம் வந்தாலும் சரி, எந்த வியாதி வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தாலும் சரி, நான் படுக்கும்போது எனக்காக யுத்தம் பண்ணுறதுக்கு அல்லது எனக்கு சகாயம் பண்ணக்கூடிய ஒருவர் இருக்கிறார், நான் கவலைப்பட்டதுனால எதையும் மாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கை, நம்ம அவர் மேலே வைக்கிற நம்பிக்கை நமக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது இங்கே பார்க்க முடியுதுங்க. இங்கே வசனமே அப்படித்தான் சொல்லுது, சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுவீர். இது ஒரு நல்ல ஒரு அனுபவம்.
உங்களுக்கும் பைபிள் படிக்க தெரியும் அல்லது படிக்கக்கூடியவராக நீங்கள் இந்த பதிவை பதிவை பார்க்கக்கூடிய நீங்கள் இந்த வசனங்களை உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி நல்லா ஜெபத்தோட கண்டிப்பாக தியானித்து பாருங்கள். உண்மையிலேயே உங்களுக்கும் இப்படிப்பட்ட ஒரு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். அடுத்த ஒரு விஷயம் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதத்தில் வசனம் மூணு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். நூற்றி இருபத்தி ஏழு வசனம் மூணு, நீங்கள் அதிகாலையில் எழுந்து நேரப்பட வேலையில் வேலையிலே தரித்து வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா, அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். இங்கேயும் அப்படித்தாங்க சொல்லப்படுது. அதிகாலையில் இருட்டோட எழுந்திருச்சு அவங்க போய் ஓடி ஓடி வேலைகளை செஞ்சு கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துக்கப்பட்டு வருத்தத்தோட நீங்கள் ஏன் அலையணும், வருத்தத்தின் அப்பத்தை சாப்பிடுகிறதும் விருதா அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லப்படுது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாராமா, தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார் அப்படின்னு சொல்லுது. அப்படின்னால் அப்போ நம்ம ஆண்டவருக்கு பிரியமில்லாதவங்க இருக்கிறோமா? அதுதான் இங்கே ஒரு கேள்வியாக இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள். இங்கே தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கான ஒரு விழிப்புணர்வு தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கிறது. அப்போ இது எப்படி நம்ம சாத்தியமாக்குறது, தூக்கம் ஏன் வராமல் போகுது அப்படிங்கிறதுக்கான சில விஷயங்களை நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். இந்த சில விஷயங்களில் வந்து நமக்கு நமக்கு தேவையான ஆலோசனைகள் என்ன இருக்குது, நமக்கு தேவையான வசனங்கள் எது எதுன்னு நம்ம தேடி எடுக்கணும். இதை தேடி எடுத்துட்டு நம்மக்கிட்ட இந்த வசனங்களுக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் ஏதாவது ஒற்றுமை இருக்குதா அல்லது வேற்றுமை இருக்குதா அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், பிரித்து பார்க்கணும். இந்த பிரித்து பார்க்கும்போது, இதை நம்ம தனித்தனியாக பிரித்து பார்க்கும்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய சில குணங்கள், அவருக்கு பிரியம் இல்லாத குணங்கள் நம்மக்கிட்ட இருக்குமானால் முதல்ல வந்து நம்ம அதை என்ன செய்யணும், வெளியேற்றணும், அதை சுத்தப்படுத்தணும். இதை சுத்தப்படுத்தும் போது முதல்ல வந்து நம்ம அவருக்கு பிரியமான ஒரு பாத்திரமாக இருக்கணும், மாறணும். அப்படி மாறும்போது நித்திரை, அவர் தெளிவாக சொல்கிறார் அந்த நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதத்தில் மூணாவது வசனம் கடைசி ஒரு வரி என்ன சொல்கிறார், அவரே தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறார். இதை யாராலும் வந்து தடுக்க முடியாது, பறிச்சுக்கு போக பறிச்சுக்க முடியாது. அப்படி ஒரு மனுஷன் தூங்கும்போது யாரும் வந்து தடுக்கவும் முடியாது, அந்த தூக்கத்தை கெடுக்கவும் முடியாது. ஆண்டவர் ஒரு மனுஷன் நித்திரை கொடுக்கும்போது அந்த நித்திரை இன்பமாக இருக்கும். எந்த இடத்துல படுத்தாலும் பரவாயில்ல, சுடுகாட்டிலேயே படுத்தாலும் அங்கேயும் நமக்கு தூக்கம் அப்படியே சொர்க்கமாக இருக்கும். நம்ம தூக்கமே அது வேற மாதிரி இருக்குது. அந்த தூக்கத்தினுடைய ஒரு அனுபவம், அதாவது அமைதியான ஒரு தூக்கம், அது சமாதானமான ஒரு தூக்கம். அந்த தூக்கத்துக்கு உண்மையிலேயே எத்தனை தூக்க மாத்திரை போட்டாலும் அப்படி ஒரு தூக்கம் நம்மளால் தூங்க முடியாது. கடவுள் நமக்கு கொடுக்கக்கூடிய இந்த ஒரு சமாதானமான ஒரு இளைப்பாறுதல், நமக்கு நம்ம உடம்புக்கு கொடுக்கக்கூடிய அந்த ஒரு ரெஸ்ட், இது வந்து அப்படிப்பட்ட ஒரு மகத்துவம் உள்ள ஒரு விஷயம்னு பார்க்குறோம். இன்னொரு வசனம் பார்ப்போம் பாருங்க. நீதிமொழிகள் வந்து மூணாம் அதிகாரம் வசனம் இருபத்தி நாலு என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். மூணு இருபத்தி நாலு நீதிமொழிகள். நீ படுக்கும்போது பயப்படாதிருப்பாய், நீ படுத்துக்கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும். இது இது அதை விட நல்ல ஒரு அனுபவமாக இருக்குது. நீ படுக்கும்போதும் பயப்படாதிருப்பாய், நீ படுத்துக்கொள்ளும் போது உன் நித்திரை இன்பமாயிருக்கும். அப்போ பயப்படாதிருப்பாய் அப்படின்னா அதை யார் தான் சொல்லணும் இந்த வார்த்தையை? அப்பா அம்மா சொன்னால் நமக்கு ஆறுதலாக இருக்குமா? அல்லது நம்ம நண்பர்கள் சொன்னால் நமக்கு அந்த வார்த்தை வந்து ஆறுதலாக இருக்குமா? அல்லது பெத்த பிள்ளைகள் சொன்னால் ஆறுதலாக இருக்குமா? அல்லது இன்னும் அதாவது நமக்கு உறவினர்கள், நம்ம சொந்த பந்தங்கள் வந்து நமக்கு சொன்னால் பயப்படாமல் படுத்து தூங்குப்பா, எல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னால் அந்த தூக்கம் நமக்கு இன்பமாக இருக்குமா? இருக்கவே இருக்காது. இதை சொல்லக்கூடிய, அதாவது இந்த வார்த்தைக்கு தகுதியானவர் தெய்வம், அவர் மட்டும்தான். அவர் சொல்லும்போது இந்த வார்த்தைக்கு அதிகமான ஒரு மகத்துவம் மகிமையும் கிடைக்கும். அதுதான் பலிக்கும். சொந்தக்காரங்க ஆயிரம் சொன்னாலும் நம்ம மனசுக்கு அந்த முழுமையான சமாதானம் கிடைக்காது. அதே ஆண்டவர் நமக்கு அந்த சமாதானத்தை கொடுக்கும்போது எத்தனை நெருக்கடி வந்தாலும் நீங்கள் படுக்கும்போது அந்த பயமெல்லாம் இருக்காது. நாளைக்கு என்ன செய்யலாம், அதாவது நாளைக்கு விடிஞ்ச உடனே நம்ம என்ன செய்யறது, காலையில் நாளைக்கு எந்த வழியும் இல்லையே, நமக்கு என்ன பண்ண முடியும், அதை கடன்காரங்க வருவாங்க, அல்லது நாளைக்கு வேலைக்கு வழி இல்லை, போக முடியல, வருமானத்துக்கு எந்த ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறோமே, அப்படிப்பட்ட ஒரு கவலை நமக்குள்ளே இருக்குமானால், இப்படி ஏதாவது ஒரு கவலை நம்ம ஆழ்ந்த மனசுக்குள்ள, உள் மனசில், மனசு ஆழத்தில் இருந்து நம்மளை வந்து காயப்படுத்தக்கூடிய அந்த நேரத்தில் தான் இந்த தூக்கம் நம்மளை விட்டு ரொம்ப தூரம் விலகி போகக்கூடிய ஒரு அனுபவத்துக்கு நம்ம ஆளாகிறோம். ஆனால் இந்த வசனங்கள் வந்து நம்மளை வந்து ரொம்பவே உற்சாகப்படுத்துதுங்க. நமக்குள்ளே இருக்கக்கூடிய குறைகளையும் அங்கே வந்து எடுத்துக்காட்டுது. நம்ம ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கும்போது ஆண்டவர் வந்து தமக்கு பிரியமானவருக்கு நித்திரை அளிக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீ பயப்படாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது. நீ படுக்கும்போதும் பயப்படாதிருப்பாய், நீ படுத்து கொள்ளும் போதும் உன் நித்திரை இன்பமாக இருக்கும். அப்போ ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் இருக்குமானால் நம்ம நிச்சயமாக அவர் நமக்கு தூக்கத்தை கொடுக்க வரமாட்டார். நமக்கு முன்னாடி வந்து அவர் நமக்கு ஆறுதலான வார்த்தைகளை தரமாட்டார். அதே மாதிரி நமக்கு ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாருங்கிற ஒரு நம்பிக்கை இல்லைன்னா பயம் இல்லாமல் படுக்க முடியாது. அந்த பயம், கடன் அப்படிங்கிறது ஒரு பயம், அல்லது மருத்துவ செலவுங்கிறது ஒரு பயம், இன்னும் இந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒரு ஒரு விதமான பயம், இப்படி இந்த நெருக்கடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயம், இந்த மாதிரி நம்ம போக செய்யாத தவறுகளுக்கு நம்ம போய் ஆளாகிறோமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பயம், இப்படி பயம் பல விதத்துலையும் நம்மளை வந்து நெருக்கடி கொடுக்கும்போது தூக்கம் நம்மளை விட்டு ரொம்ப விலகி ஓடி போயிடும். அப்படிப்பட்ட நிலையில் யாராவது இருந்தீங்கன்னா இப்படிப்பட்ட வார்த்தைகள் ஆண்டவர் சொல்லியிருக்கார். இந்த வார்த்தைகளை நீங்கள் உண்மையிலேயே உட்கார்ந்து படிங்க, ஆண்டவரோடு நெருக்கமாகுங்க. நிச்சயமாக உங்களுடைய தூக்கம் எத்தனை பேர் தடை போட்டு தடுத்தாலும் அதை யாரும் தடுக்க முடியாது. உங்களுக்கு அந்த தூக்கம் இன்பமாகவும் இருக்கும், உங்கள் வாழ்க்கையும் சந்தோஷமாக இருக்கும். ஜெபிப்போம். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, அநேக பிள்ளைகளுக்கு அப்பா பிரச்சனையினாலும் அநேக வியாதிகளினாலும் கடன் தொல்லையினாலும் இந்த தூக்கமானது அவர்களை விட்டு விலகி வெகு தூரமாய் போய் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையில் ஆண்டவரே, தூக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த பதிவு மிகவும் பிரயோஜனமுள்ளதாக இருக்க தேவன் உதவி செய்யுங்க. ஆண்டவரே, இந்த வார்த்தைகள் மிகவும் வல்லமையுள்ளது, உண்மையுள்ளது, சத்தியமான வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் அவர்களுக்குள் கிரியை செய்யும்படி ஆண்டவரே, ஒருவரும் ஆண்டவரே உம்மை விட்டு விலகி தூரம் போய் ஆண்டவரே கஷ்டப்படாதபடிக்கு உம்மோடு நெருங்கி வந்து அவர்களுக்குள் இருக்கக்கூடிய குறைகளை எல்லாம் ஆண்டவரே நிறைவாக்கி உமக்கு பிரியமான பிள்ளைகளாய் ஆண்டவரே நீர் அளிக்கக்கூடிய அந்த நித்திரை, இன்பமான நித்திரை அனுபவிக்க தேவன் கிருபை செய்யும்படி உம்முடைய பாதத்திலே ஒப்படைக்கிறோம். கேட்டு வழிநடத்தும் ஆண்டவரே, கேட்க மறந்த எல்லா காரியத்தையும் உம்முடைய பொற்பாதத்தில் சமர்ப்பிக்கிறோம். காத்து வழிநடத்தும் மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் பரிசுத்தமும் இருக்கும் இருந்த பரமபிதாவே, ஆமென். மீண்டும் சந்திப்போம்.